தப்பிடி என்னடா தனித்தனியாக சண்டையா பார்த்துடா வேற ஒருத்தன் டிக்கெட் எடுத்துகிட்டு போறேன் நிறைய பேர் இதே போல அலைகிறாங்கடா டிக்கெட் டிக்கெட் நான் என்னடா உன் இல்லையா வெயிட் உன் பங்களிக்கலாம் வெயிட் பண்ண முடியாது ஏற்கனவே இந்த வந்துட்டான்ல சொன்னா மாப்ள வருவேன் சொல்ல மாட்டியா எங்க பாண்டி நம்ம சொன்னா கேக்குறா இவனுக்கு நம்ம யாரும் காட்டணும் பாண்டி ஏப்பா டைவர் நீ ஓட்ற வேவத்துக்கு இவன் என்ன வந்து ஏறுது நானே ஓடி வந்து ஏறிப்பனே ஏய் கலவே ஓடுற பஸ்ல யார் நின்னா நீ எல்லாம் டயர் குள்ள தான் கிடப்ப இந்த ஆயத வச்சு கோந்தால தான் தேங்காய் உடைக்கிறேன் போட்டனா அது எங்க நிக்கிற பஸ்ல

இல்ல மாப்ள இங்கயும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு வேற ஒன்னும் இல்ல மலர் காலைல பஸ்ல பார்த்தேன் ஆலை அந்த சூனியா வருது அந்த பிளேட்ட கேட்டா தீனி வா ஸ்கூலுக்கு வரல ஏன் தெரியலையே சரி சரி அந்த தோசமா பாஸ் ஆயிடலும் நம்மளும் நினைக்கிறேன் நடக்குமா பாக்கலாம் என்னன்னு பாஸ் பண்ணிக்கா சத்ய சோதனடா ராமா ஏய் எல்லா கல்லு ஒசார்றதுக்கு நீ எல்லாம் என்ன பேச்சு பேசுற மரியாதை ஓடி பேரு நீ பேசுற பார்த்தா இந்தடா பாஸ் பண்ணிருக்க மாட்டோம் இருக்க போடா தூக்கி பொட்டே அமைச்சோம்டா போடா போடா பாசா மாத்தியா நேரம்டா எதே நம்மளை நம்மள ஒரு வர முறையே போச்சு என்னடி சரஸ் என்னத்தை தேடி வர வீட்டுக்கு வெளியில ஒரு அண்டா வச்சிருந்தேன் பித்தாள அண்டா அதை காணாம் என் புருஷனுக்கு தெரிஞ்சா கொண்டே போடினா போன வாரம் கூட இப்படி தாண்டி நம்ம வீட்டுல ஒரு வாலியை காணும் வர வர நம்ம ஊர்ல களவாணி பயக்கத்தால அதிகமா போச்சே நம்ம எங்கேயா வச்சிருக்க அம்மன் ஒருத்தர் அட்டை போடுவான் இவங்க என்னமோ சட்டி மானியம் காணன்றாங்க அந்த திருட்டு பையன் மட்டும் கிடைச்சா ஏண்டா வந்தோடனே ஊர் சுத்த கிளம்பிட்டியா

சரி நானும் அப்படியே கிளம்புறேன் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு இருமாண்டி டீ போட்டு கொண்டு வரேன் ஐயோ இல்ல இருக்கு இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்க வரலாத்தா முறைச்சுதான் இரும்பி கொழுதுறான் லீவ் போட்டு இருக்கேன்ல ஆமா லீவ் போட்டு இருக்கேன் மூணு வருஷமா பிளஸ் எழுதிட்டு இருக்கேன் இந்த வருஷமா முடிக்கலனே உள்ள போய் சாமி கிட்ட வேண்டிட்டு வா அதான் வாங்குற சொல்லிட்டேன்ல என்னடா சொல்ற? ஏ சாமியே நீதான் சொல்லிட்டேன் எப்போ வர

மாட்டு பாலம் குடிச்சு கழுத பால் குடிச்சு எரும பால் குடிச்சு ஒட்டக பாலம் குடிச்சேன் ஏன் கள்ளி பாலம் குடிச்சேன் தம்பி கடைஞ்ச பாலம்னா என்ன மோரியா மோரா இதான் கடைஞ்ச பாலம் ஹலோ கருவாயா அந்த என்னன்னு கேள்றான் பட்டையை போட்டு திருத்தணும் முடிச்சுட்டு இருக்க ஊருக்கு புதுசா ஒழுங்கா வீடு போய் சேரு

அப்புறம் மாட்டிக்கிறாதீங்க வாத்தியார குறை சொல்லாதீங்க இன்சூட் பேர கெடுத்துறாதீங்க என்ன பாண்டி ஞாபகம் வச்சுக்க மொக்கராசு பாண்டி பக்கத்துல உட்காந்துருக்கல ஆமா சார் போயிடுவேன் பாண்டியோடயே போயிடுவேன் சரிங்க சார் செந்தில் சார் நல்லா படிச்சிருக்கியா சூப்பரா படிச்சிருக்கேன் சார் பாஸ் பண்ணிடுவியா பாஸ் பண்ணிடுவேன் சார் இந்த ஹால் டிக்கெட்டு சீனும் எஸ் சார் உன்னை பார்த்தாதான்ப்பா எனக்கு பரிதாபமா இருக்கு ஏன் சார் இவங்களுக்காவது உடம்பு இருக்கு உழைச்சா சாப்பிட்டுக்காங்க நீ என்ன போய் பண்ணுவா நல்லா படி ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ற வழியை பாரு இதோட நாலாவது வருஷம் எழுதிக்கிட்டு இருக்கேன் அடுத்த வருஷம் வந்தேன்னு வச்சுக்க கழுத்தை பிடிச்சி தூக்கி அறிஞ்சிருவேன் வரும்போது ஸ்வீட்டோட வாங்க நான் பாஸ் பண்ணிட்டேன்னு தாங்க திரும்ப அடுத்த வருஷம் நான் உங்களை பார்க்க கூடாது எல்லாரும் பாஸ் பண்ணும் பெஸ்டா பண்ணுங்க பெஸ்ட் ஆப் லக் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ வந்ததும் வீட்டுக்கு போனாலும் படிங்கிறாங்க கிளாஸ் வந்தாலும் படிங்கிறாங்க எங்க போனாலும் படி படிக்கிறாங்க மட்டுமா படி படின்றாங்க எங்க வீட்லயும் படிதான் சொல்றாங்க படிக்க வந்தா படின்னு சொல்லாம கிளியா சொல்லுவாங்க ஆமாமா ஒரு பெரிய புலி படித்து தள்ளிட்டாரு திங்கக்கிழமை எக்ஸாம் இடையில ஒரு நாள் தான் இருக்கு எல்லாரும் அங்கே தோப்புக்கு வந்துங்க அங்கே உட்காந்து படிக்கலாம் ம் எனக்கு ஓகே மாப்பிள்ள நான் வந்துடுறேன் மாப்பிள்ள நீயே நானும் வந்துடுறேன் டேய் நீ நான் வந்துடுறேன்டா நீடா நான் வரலடா எங்க வீட்டுல விட மாட்டான் மாப்பிள்ள நம்ம போகலாம் அவன் வரலனா விடுமாப்பிள்ள நாளைக்கு நாலு பேர் நம்ம தோப்புக்கு வந்துருவான் சரி உட்காந்து படிக்கிறான் இந்த வருஷம் எப்படியா பாசா இந்த ட்விட்டால விட்டு போறான் இந்த கட்டு விடுத்தாலும் சூப்பர் மாப்பிள்ள மலரு என்ன உங்க கூட இருக்கோம் உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் காணா உங்களுக்கு நான் எவ்வளவு நேரமா பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்றது சுகனி என் கூட தான் இருந்தான் தான் அவளுக்கு டைம் ஆச்சுன்னு பஸ் ஏறி போனா சரி சரி கோச்சு காதை ஹால் டிக்கெட் கொடுத்தாங்க அதை வாங்க போயிருந்தேன் அதான் லேட் ஆயிடுச்சு சரி எந்த சென்டர் உனக்கு போட்டிருக்காங்க தான் சரி ஓகே போய் உட்காந்து நல்லா படி என்ன கண்டிப்பா

பறிச்சு முடிஞ்ச உனக்கு போய் அவனுக்கு போய் பாரு வேலைக்கு செய்யு நாலுகா சம்பாரிச்சு உனக்கு உங்க அம்மாட்ட உனக்கு கொடுறா கேரா படிப்புல தான் ஃபெயில் ஆகிட்ட வாழ்க்கையிலையாவது பாஸ் ஆகிடா திரும்ப திரும்ப உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஏதாவது கேட்குறியாடா என்னைக்காவது புஸ்தகத்தை தொடர்ந்து படிச்சிருக்கியாடா நாலு எழுத்து படிச்சா தாண்ட நாலு பேர் உனக்கு மதிப்பாங்க என்னமோ போ சரி எங்கேயா கிளம்பிட்டிய கிளிப்புள்ளைக்கு சொல்லணும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த முடி வெட்டி தொலைடான்னு மனுஷனா தெரியவ எப்ப பறிச்ச நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு உட்காந்து படிடா இல்ல இங்க உட்காந்து படிச்சா படிக்க முடியாது நான் தோப்புக்கு போறேன் ஏன்டா வீட்டுல உட்காந்து படிக்காத கூட தோப்புல படி போற போது சொல்ற வச்சு கேட்க மாட்டேன் நீ போப்பா நான் அங்க போய் படிச்சுக்கிறேன் தருதல தருதல ஏமாப்பிள்ள எவ்வளவு பச்சாலும் மண்டியிலே ஏற மாட்டேங்கிறா

எ முடிஞ்சிச்ச அப்புறம் எடுத்துக்க எப்ப பார்த்தாலும் நீயே மாப்பிள சும்மா நீங்க நாளைக்கு எக்ஸாம் எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க வராதீங்க ஏய் மாப்பிள்ளை நம்ம இந்த தடவை பிச்சு அடிச்சாத பாசாயிரண்டா ஆமாம் யோ சீக்கிரம் வாங்கயா இல்லை சீக்கிரம் சீக்கிரத்தராக்கலாம் ஏத்தியாச்சா ஏத்திட்டுக்காங்கண்ண எவ்வளோ நேரம் இன்னும் போடு சரக்கு கீழே கொடுத்து பேர் எத்தனை தடவை சொல்லி கொடுத்தா பணம்டா பணம் பார்த்து பொறுமையா பண்ணு சீக்கிரம் சீக்கிரம் இரு வர தள்ளு நல்ல தள்ளு நல்ல தள்ளு போதும் போதும் முருகேஷன் வண்டி எடுத்து சொல்றா முருகேஷன் குழந்தைக்கு உடம்பு சரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க என்னடா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது உனக்கு லைசன்ஸ் இல்ல இப்போ சரக்கையார் எடுத்துட்டு போவா தேனி வரைக்கும் எடுத்துட்டு சொல்லியிருக்கான் அங்க வந்து மாத்திக்கலான்னு சொல்லியிருக்கான

இல்லை பசங்களோட சும்மா அங்கே வந்து பாக்குறேன் அப்படியே அவர் தான்டா ஓனர் சரி சரி அண்ணா வேலைக்கு சொல்லியிருந்தேண்ணா இவன் தான்ண்ணா அந்த பாண்டி அப்படியே எல்லாம் கூல்டான பையண்ணா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா எக்ஸாம் முடிச்சிட்டு வரான்ண்ணா சங்கலே அண்ணே பயக்கில் வண்டியில் ஏற்றிக்கோடா சரிண்ண அண்ணா பசங்களை பின்னாடி அரைக்கல வாங்க வரமா பின்னாடி இருக்கா சரிடா அண்ணா நான் சொன்னேன்ல அது இவன் நீ இறங்கண்ணா இவன் வண்டியை ஓட்டான் மாப்பிள்ளை அன்னஞ்சி விளக்கு வரையும் நீ வண்டியை ஓட்டு லைசன்ஸ் இருக்குல்ல ம் இருக்குடா ஓகேடா ஏறா எறா